வணக்கம் நண்பர்களே, இன்று புதன்கிழமை லட்சுமி தேவியை வணங்குவதற்கு மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. இன்று அதை கேட்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி பாதுகாப்பான மற்றும் பாதுகாப்பான வீட்டை உறுதி செய்யும் ஒரு போதனையான கதையை நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இந்த கதை தங்கள் சொந்த தவறுகளால் அழிவின் விளிம்பில் இருந்த ஒரு குடும்பத்தின் கதையை சொல்கிறது. ஆனால் லட்சுமி தேவியின் அருளும் உண்மையான ஞானமும் அவர்களின் வாழ்க்கையை மாற்றியது. எனவே இந்த புனித கதையை முழு பக்தியுடன் லட்சுமி தேவியை தியானித்துத் தொடங்குவோம். ஒரு காலத்தில் இந்தியாவின் ஒரு சிறிய மற்றும் அழகிய கிராமத்தில் ராம்கிஷன் என்ற விவசாயி தனது குடும்பத்துடன் வசித்து வந்தார். ராம்கிஷன் மிகவும் எளிமையான மற்றும் கடின உழைப்பாளி. அவருக்கு ஒரு சிறிய நிலம் இருந்தது. அதை அவர் தனது குடும்பத்தை பராமரிக்க பயிரிட்டார். ராம்கிஷனின் முழு வாழ்க்கையும் எளிமையிலும் கடின உழைப்பிலும் கழிந்தது. அவர் யாருக்கும் தீமையை விரும்பாதவர். எப்போதும் நேர்மையான வருவாயை நம்பியிருந்தார். ராம்கிஷனின் குடும்பத்தில் அவரது மனைவி மற்றும் இரண்டு இளம் மகன்கள் இருந்தனர். மூத்த மகனின் பெயர் தன்ராஜ், இளைய மகனின் பெயர் ஷரத். இரண்டு மகன்களும் உடல் ரீதியாக வலிமையானவர்கள் மற்றும் நம்ப முடியாத திறமையானவர்கள். ராம்கிஷன் அவர்களைப் பற்றி மிகவும் பெருமைப்பட்டார். ஏனென்றால் அவர்கள் இருவரும் நகரத்திற்குச் சென்று நல்ல வேலைகளை கண்டுபிடித்து நிறைய பணம் சம்பாதித்திருந்தனர். தன்ராஜ் மற்றும் ஷரத்தின் வருமானம் மிகவும் சிறப்பாக இருந்தது. அவர்கள் விரும்பியிருந்தால் அவர்களின் குடும்பம் கிராமத்தில் பணக்காரர்களாக மாறியிருக்கலாம். ராம்கிஷன் எப்போதும் தனது மகன்கள் சம்பாதித்த பணத்தில் தங்கள் பழைய வீட்டை புதுப்பித்து குடும்பத்திற்கு அனைத்து வசதிகளையும் ஆடம்பரங்களையும் கொண்டு வருவார்கள் என்று கனவு கண்டார். ஆனால் இந்த எண்ணமும் கனவும் நனவாகவில்லை. இதற்கு மிகப்பெரிய காரணம் அவரது மகன்களின் மிகவும் கெட்ட பழக்கம். தன்ராஜ் மற்றும் ஷரத் இருவரும் மிகவும் கடின உழைப்பாளிகள். நாள் முழுவதும் கடினமாக உழைத்து மாலையில் நல்ல சம்பளம் சம்பாதித்தனர். ஆனால் சூரியன் மறையும் மற்றும் மாலை நெருங்கும்போது அவர்கள் மனதை இழந்து விடுவார்கள். அதே கிராமத்தில் ஒரு பகுதியில் பிரு என்ற ஒரு கொல்லன் வசித்து வந்தார். பிரு லோஹர் இரும்பில் வேலை செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவரது உண்மையான தொழில் வேறு ஒன்று. பிரு லோஹர் மிகவும் தந்திரமான மற்றும் பேராசை கொண்ட மனிதர். அவர் தனது வீட்டின் பின்னால் ஒரு மதுபானக் கிடங்கை அமைத்திருந்தார். பிரு லோஹரின் இனிமையான நாக்கு மிகவும் இனிமையாக இருந்தது. அவர் தனது வார்த்தைகளால் அப்பாவி கிராமவாசிகளை கவரும் அளவுக்கு தன்ராஜ் மற்றும் ஷரத் போன்ற இளைஞர்களை பிரு லோஹர் வேண்டுமென்றே குறிவைத்தார். ராம்கிஷனின் இரண்டு மகன்களும் நன்றாக சம்பாதிப்பார்கள் என்பது அவருக்கு தெரியும். எனவே படிப்படியாக அவர்களை மதுவுக்கு அடிமையாக்கினார். ஒவ்வொரு மாலையும் தன்ராஜும் ஷரத்தும் வேலையிலிருந்து திரும்பியதும் நேராக வீட்டிற்குச் செல்வதற்கு பதிலாக ப்ரூ லோஹரின் குகைக்குச் செல்வார்கள்.
வீரு அவர்களை அன்பாக உட்கார வைத்து அன்றைய சோர்வை போக்குவது அவசியம் என்று அவர்களிடம் கூறுவார். ஆரம்பத்தில் இலவச பானங்கள் கொடுத்து அவர்களை அதற்கு பழக்கப்படுத்தினார். ஆனால் அவர்கள் முற்றிலும் அடிமையாகிவிட்ட பிறகு பிரு அவர்கள் கடினமாக சம்பாதித்த பணத்தையெல்லாம் மிரட்டி வாங்கத் தொடங்கினார். ராம்கிஷன் தனது வீட்டு வாசலில் அமர்ந்து தனது மகன்களுக்காக காத்திருப்பார். அவரது வயதான கண்கள் சாலையையே பார்த்துக் கொண்டிருந்தன. தனது மகன்கள் எப்போது வந்து குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை கொடுப்பார்கள் என்று யோசித்துக் கொண்டிருந்தன. ஆனால் தன்ராஜும் ஷரத்தும் வீடு திரும்பும் போதெல்லாம் அவர்கள் குடிபோதையில் வெறுங்கையுடன் இருந்தனர். குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தப்பட வேண்டிய பணம் பிருலோகரின் கருவூலத்திற்குச் சென்று கொண்டிருந்தது. இது ஒரு அன்றாட வழக்கமாகிவிட்டது. ராம்கிஷன் தனது மகன்களிடம் நியாயம் சொல்ல முயன்றபோது அவர்கள் மது போதையில் கேட்கவில்லை. மாறாக தங்கள் தந்தையுடன் வாக்குவாதம் செய்யத் தொடங்கினர். ஒரு காலத்தில் அமைதியான வீட்டின் சூழல் இப்போது கொந்தளிப்பு மற்றும் அமைதியின்மையின் கூடாரமாக மாறிவிட்டது. ப்ரூ லோஹர் ராம்கிஷனின் மகன்களை மட்டுமல்ல, அக்கம் பக்கத்தில் உள்ள பலரையும் நாசமாக்கிக் கொண்டிருந்தார். ஒருவரின் வீடு அழிக்கப்பட்டாலும் அல்லது ஒருவரின் குழந்தைகள் பசியுடன் தூங்கினாலும் அவருக்கு கவலை இல்லை. அவர் தனது லாபத்தில் மட்டுமே அக்கறை கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் அவர் புதிய தந்திரங்களை நாடுவார். மக்களுக்கு போதை மருந்துகளை கடன் கொடுப்பார். பின்னர் பணத்தை வட்டியுடன் வசூலிப்பார். வயதான காலத்தில் தனக்கு ஆதரவாக இருந்திருக்க வேண்டிய தனது இளம் மகன்கள் தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் வறுமையில் தள்ளுவதைக் கண்டு ராம்கிஷன் மிகவும் வருத்தப்பட்டார். ஒரு நாள் ராம்கிஷன் தனது மகன்களிடம் பேச தைரியத்தை வரவழைத்துக் கொண்டார். காலை நேரம் இரண்டு மகன்களும் வேலைக்குச் செல்ல தயாராகிக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் குடிபோதையில் இல்லை. எனவே இன்று அவரது வார்த்தைகள் அவர்களை பாதிக்கும் என்று ராம்கிஷன் நினைத்தார். ராம்கிஷன் தன்ராஜையும் ஷரத்தையும் அன்புடன் தன் அருகில் அமர வைத்து, மகன்களே, நீங்கள் இருவரும் மிகவும் கடினமாக உழைக்கிறீர்கள், இரத்தம் சிந்தி உழைக்கிறீர்கள். ஆனால் இறுதியில் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. எங்கள் வீடு எவ்வளவு பழையதாகிவிட்டது என்று பாருங்கள். கூரை கசிந்து கொண்டிருக்கிறது. மளிகை பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வருவதை பற்றி கூட நாங்கள் கவலைப்பட வேண்டும். அந்த ப்ரூலோஹரில் உங்கள் இளமையையும் பணத்தையும் வீணாக்குகிறீர்கள். தன் தந்தையின் வார்த்தைகளைக் கேட்டதும் தன்ராஜ் சற்று தலையை குனிந்தார். அவர் தனது தவறை உணர்ந்தார். ஆனால் அவரது போதை மிகவும் அதிகமாக இருந்ததால் மாலை விழுந்தவுடன் அவரது அடிகள் தானாகவே பிருவின் வீட்டை நோக்கித் திரும்பும். ஷரத் மேலும் கூறினார், அப்பா, இனிமேல் நாங்கள் அங்கு செல்ல முயற்சிக்கிறோம். ஆனால் மாலையில் நாங்கள் நண்பர்களைச் சந்தித்து ப்ரூலோகர் அழைத்தவுடன் எங்களுக்கு உதவ முடியாது. ராம்கிஷன் ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு அமைதியாக லட்சுமி தேவியை அழைத்தார்.
ஓ அம்மா, என் குழந்தைகளுக்கு ஞானத்தை கொடுங்கள். இல்லையென்றால் இந்த புரூலோகர் என் முழு குடும்பத்தையும் தெருவில் விட்டுவிடும். ராம்கிஷனின் ஆலோசனைக்குப் பிறகும் கடவுளை வேண்டிக் கொண்ட பிறகும் தன்ராஜும் ஷரத்தும் இனிமேல் இப்படி உழைத்து சம்பாதித்த பணத்தை வீணாக்க மாட்டோம் என்று அன்று தீர்மானித்தனர். இரண்டு சகோதரர்களும் வீட்டை விட்டு வெளியேறி நகரத்திற்கு வேலைக்குச் சென்றனர். அன்று அவர்கள் அயராது உழைத்து, வெயிலில் வியர்த்து, கனமான சாக்குகளை சுமந்து மாலை வரை வேலை செய்தனர். அவர்களின் முதலாளி அவர்களின் கடின உழைப்பால் மகிழ்ச்சியடைந்து அன்றைய கூலியுடன் ஒரு வெகுமதியையும் வழங்கினார். மாலையில் அவர்களின் பைகளில் நல்ல பணம் இருந்தபோது அவர்களின் முகம் பிரகாசித்தது. இன்று இந்த பணத்தை தங்கள் தந்தையிடம் எடுத்துச் சென்று தங்கள் தாய்க்கு சில பழங்களை வாங்கலாம் என்று அவர்கள் முடிவு செய்தனர். இந்த எண்ணத்துடன் அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியுடன் கிராமத்திற்கு திரும்பினர். ஆனால் தீமை அவ்வளவு எளிதில் தப்பிக்காது. கழுகு போன்ற பார்வையுடன் தனது கடையில் அமர்ந்திருந்த ப்ரூலோஹர் இந்த தருணத்திற்காக காத்திருந்தார். தன்ராஜும் ஷரத்தும் தனது சுற்றுப்புறத்தில் உள்ள தெரு வழியாகச் சென்றபோது வீரு அவர்களைக் கண்டார். இரண்டு சகோதரர்களின் நடையில் நேராக வீட்டிற்குச் செல்லும் போது வேறு வகையான மகிழ்ச்சியை கவனித்தார். அவங்க அவனை பார்க்கவே இல்லை. அவங்க இன்னைக்கு அவங்க பைகள் நிரம்பிடுச்சு, நேரா வீட்டுக்கு போனா அவங்க வேலை பாதிக்கப்படும்னு பிரு புரிஞ்சுக்கிட்டான். பிரு தன் இருக்கையிலிருந்து எழுந்துட்டு, ஹே தன்ராஜ், ஷரத், என்ன விஷயம் தம்பி? இன்னைக்கு நீ ரொம்ப பெருமையா இருக்க. உன் பழைய நண்பனை மறந்துட்டே ஊர்லயே ஒரு சொத்து சம்பாதிச்சிருக்க மாதிரி தெரியுது. பிருவின் குரலை கேட்டு இரண்டு சகோதரர்களும் உறைந்து போனார்கள். தன்ராஜ் ஷரத்தை பார்த்தார். ஷரத் தன்ராஜை பார்த்தார். ஒரு தடவை விடை பெற்றுவிட்டு போயிடலாம்னு நினைச்சாங்க. அவங்க நிறுத்தவே இல்ல. தன்ராஜ், இல்ல மாமா, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா ஆச்சு, அப்பா வீட்ல காத்துக்கிட்டே இருக்காரு என்றான். இதோட அவங்க கிளம்ப போறப்போ கொல்லன் ப்ரூ அவங்க ரொம்ப ஆபத்தான பகடைக்காய உருட்டினான். அவன் சிரித்துட்டு, சரி, நான் உன்னை தடுக்கிறேனா கேட்டேன். இன்னைக்கு என் பிறந்த நாள்னு சொல்லிட்டு இருந்தேன். என் ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல பாட்டிலை ஆர்டர் பண்ணேன். உங்க ரெண்டு பேரோட கொண்டாடலாம்னு நினைச்சேன். ஆனா சரி, நீங்க போங்க, நான் தனியா கொண்டாடுவேன். இலவச மதுபானமும் பிருவின் இனிமையான பேச்சும் அவர்களை பாதிக்கத் தொடங்கின. காலையில் அவர்கள் புறப்பட்ட உறுதி மாலை நெருங்க நெருங்க பலவீனமடையத் தொடங்கியது. ஷரத் தன்ராஜிடம் கிசுகிசுத்தான், சகோதரரே, இன்று காக்காவின் பிறந்த நாள். சிறிது நேரம் உட்கார்ந்து அவரை வாழ்த்துவோம். நாங்கள் குடிக்க மாட்டோம், நாங்கள் ஒன்றாகப் போவோம். இது ஒவ்வொரு குடிகாரனும் செய்யும் தவறு. அவர்கள் இருவரும் பிருவின் வலையில் விழுந்து அவரது படுக்கையில் அமர்ந்தனர். பீரு முதலில் அவர்களுடன் உரையாடலில் ஈடுபட்டார். பின்னர் போலி பெருமையை வெளிப்படுத்தினார். மெதுவாக அவர்களுக்கு மதுவை வழங்கினார்.
அன்று குடிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்த சகோதரர்கள் சில நொடிகளில் எல்லாவற்றையும் மறந்துவிட்டார்கள். ஒரு கிளாஸ், பின்னர் இன்னொன்று, பின்னர் எண்ணிக்கை முடிந்தது. கொல்லன் பிரு தனக்குள் சிரித்துக் கொண்டிருந்தான். அவன் புத்திசாலித்தனமாக தங்கள் பைகளில் இருந்து எல்லா பணத்தையும் எடுத்தான். வீட்டு பழுதுபார்ப்புக்காகவும் அம்மாவின் மருந்து மற்றும் மளிகைப் பொருட்களுக்காகவும் இருந்த பணம் அனைத்தும் பிருவின் பெட்டகத்திற்குள் சென்றது. இரவு நேரமாகிவிட்டது. குடித்துவிட்டு தத்தளித்துக் கொண்டிருந்த இரண்டு சகோதரர்களும் வீட்டை விட்டு வெளியேறினர். பிரு அவர்களை வாசலுக்கு அழைத்துச் சென்று, வீட்டிற்குச் சென்று ஒரு காட்சியை உருவாக்குங்கள். நாளை நீங்கள் என்னிடத்திற்குத் திரும்புவீர்கள் என்று முணுமுணுத்தார். வீடு திரும்பிய ராம்கிஷனும் அவரது மனைவியும் பதட்டத்துடன் காத்திருந்தனர். ராம்கிஷன் பலமுறை எழுந்து வாசலுக்குச் சென்று இருட்டில் எட்டிப் பார்த்தார். அவரது மனைவி, இன்று அவர் சத்தியம் செய்தார். நீங்கள் பார்ப்பீர்கள், அவர் இன்று நிச்சயமாக வீட்டிற்கு வருவார், எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறினார். ராம்கிஷன் அதையே எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது தெருவில் ஒரு சத்தம் கேட்டது. நாய்களின் குரைப்பும் தடுமாறும் காலடிச் சத்தமும் ராம்கிஷனின் இதயத்தை உடைத்தது. கதவு திறந்ததும் தன்ராஜும் ஷரத்தும் ஒருவருக்கொருவர் சாய்ந்து உள்ளே வந்தனர். அவர்களின் நிலையை பார்த்து ராம்கிஷனின் இதயம் நொறுங்கியது. அவர்கள் வெறுங்கையுடன் திரும்பியது மட்டுமல்லாமல் போதையில் சுய நினைவை இழந்திருந்தனர். ராம்கிஷன், மகனே, இன்று நீ எனக்கு வாக்குறுதி அளித்தாய், சரி, இதெல்லாம் என்ன என்று கேட்டபோது குடிப்போதையில் இருந்த தன்ராஜ், நீ கிழவனே, வாயை மூடு, நாங்கள் சம்பாதிக்கிறோம், நாங்கள் அதைச் செலவிடுவோம், எங்களுக்கு கற்பிக்க நீ யார் என்று கத்தினார். தன் மகனிடமிருந்து வந்த இத்தகைய அவமானகரமான வார்த்தைகளைக் கேட்டு ராம்கிஷன் திகைத்துப் போனார். விரலை பிடித்து நடக்கக் கற்றுக் கொடுத்த மகன் இப்போது அவனை அமைதிப்படுத்த முயன்றான். ராம்கிஷனின் மனைவி அந்த காட்சியைக் கண்டு கண்ணீர் விட்டாள். அன்று இரவு ராம்கிஷனின் வீட்டில் அடுப்பு எரியவில்லை. இரண்டு மகன்களும் போதையில் முற்றத்தில் மயங்கி விழுந்தனர். ஆனால் அவரது வயதான பெற்றோர் இரவு முழுவதும் விழித்திருந்தனர். ராம்கிஷன் தனது வீடு நாளுக்கு நாள் மோசமடைந்து வருவதைக் கண்டார். சுவர்கள் விரிசல் அடைந்தன. மூலையில் இருந்த தானியத் தொட்டி கூட காலியாகப் போகிறது. இதற்கிடையில் பிருலோகர் தனது வீட்டில் ஒரு புதிய அறையை கட்டி ஒரு புதிய காரை வாங்கியதை அறிந்தான். ஒரு அநீதியான மனிதன் மற்றவர்களின் வீடுகளை எப்படி அழித்து செழிக்கிறான் என்று நினைத்து ராம்கிஷன் கோபமடைந்தான். மறுநாள் காலை தன்ராஜும் ஷரத்தும் விழித்தபோது அவர்களுக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டது.
முந்தைய இரவில் நடந்த எதுவும் அவர்களுக்கு நினைவில் இல்லை. தங்கள் தாயின் கண்கள் வீங்கியிருப்பதையும் தந்தை அமைதியாக அமர்ந்திருப்பதையும் பார்த்தபோது முந்தைய இரவு ஏதோ பயங்கரமான சம்பவம் நடந்திருப்பதை உணர்ந்தார்கள். அவர்கள் தங்கள் பைகளை தேடி பார்த்தபோது அவை முற்றிலும் காலியாக இருப்பதைக் கண்டார்கள். முந்தைய நாளில் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் அனைத்தும் போய்விட்டது. அவர்களால் வெட்கத்தால் கண்களை உயர்த்த முடியவில்லை. ஆனால் பறவைகள் ஏற்கனவே பயிரை சாப்பிட்டு விட்டதால் இப்போது வருத்தப்படுவதில் என்ன பயன்? இது வெறும் ஒரு நாள் விவகாரம் அல்ல. இது ஒரு அன்றாட நிகழ்வாகிவிட்டது. எவ்வளவு வாக்குவாதமோ பகுத்தறிவோ உதவாது என்பதை ராம்கிஷன் புரிந்து கொண்டார். இது ஒரு சாதாரண போதை அல்ல. இது அவரது வீட்டில் உள்ள லட்சுமியை விழுங்கிக் கொண்டிருக்கும் ஒரு வகையான கிரகணம். சண்டையும் போதையும் நிறைந்த ஒரு வீட்டில் லட்சுமி தேவி வறுமையை விட்டு கோபத்துடன் வெளியேறுவாள் என்று அவர் தனது பெரியவர்களிடமிருந்து கேள்விப்பட்டிருந்தார். ராம்கிஷன் ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார். இன்று புதன்கிழமை என்பதை அவர் நினைவு கூர்ந்தார். புதன்கிழமைகள் விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியை திருப்திப்படுத்துவதற்கான சிறப்பு நாட்கள் என்று அவரது தாத்தா அவரிடம் கூறினார். சரியான முறையுடனும் பக்தியுடனும் தெய்வங்களை வணங்கினால் மிகப்பெரிய நெருக்கடியை கூட தவிர்க்கலாம். ராம்கிஷன் குளித்துவிட்டு தனது வீட்டில் உள்ள சிறிய கோவிலின் முன் அமர்ந்தார். தனது குடும்பத்தை இந்த நரகத்திலிருந்து வெளியேற்ற அவர் தீர்மானித்தார். அவர் தனது மனைவியை அழைத்து, கேளுங்கள், இனி அழுவது உதவாது என்றார். நம் வீட்டின் சூழலை மாற்ற வேண்டும். நம் வீட்டில் தூய்மை ஆட்சி செய்யும் வரை என் மகன்களின் அறிவு மேம்படாது. இன்று புதன்கிழமை, இன்று முதல் நாம் ஒரு விதியை உருவாக்குவோம். அவரது மனைவி கண்ணீரை துடைத்துக் கொண்டே கேட்டாள். என்ன விதி? நாம் என்ன செய்ய முடியும்? அவர்கள் நம் பேச்சை கேட்பதில்லை. ராம்கிஷன் தீவிரமாக பதிலளித்தார். அவர்கள் கேட்க மாட்டார்கள், ஆனால் கடவுள் கேட்பார். புதன்கிழமை உண்மையான இதயத்துடன் படித்தாலோ அல்லது கேட்டாலோ வீட்டிலிருந்து அனைத்து எதிர்மறை சக்திகளையும் நீக்கும் லட்சுமி தேவியின் புனிதமான கதை இருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த கதை ஒரு நபரின் மனதை மாற்றுகிறது. இன்று மாலை அந்த கதையைத் தொடங்குவோம். நம் மகன்கள் அதை கேட்டாலும் இல்லாவிட்டாலும் அந்த விளக்கை நம் வீட்டில் ஏற்றுவோம். ராம்கிஷனின் நம்பிக்கை அசைக்க முடியாதது. அது எப்படி நடக்கும் என்று அவருக்கு தெரியவில்லை. ஆனால் லட்சுமி தேவி ஒருபோதும் தனது பக்தர்களை ஏமாற்றுவதில்லை என்று அவர் உறுதியாக நம்பினார். இதற்கிடையில் புரூலோஹர் தனது கடையில் அமர்ந்து தனது நண்பர்களுடன் சிரித்தார். அவர், ராம்கிஷனின் மகன்கள் என் தாளத்திற்கு எப்படி நடனமாடுகிறார்கள் என்று பாருங்கள். நான் அவர்களின் சம்பாத்தியத்தில் பாதியை மட்டுமே சாப்பிட்டு விட்டேன் என்றார். படிப்படியாக அவர்களின் அனைத்து சொத்துக்களும் என் பெயருக்கு மாற்றப்படும். இந்த விவசாயிகளுக்கு கடினமாக உழைக்கத் தெரியும், ஆனால் பணத்தை எவ்வாறு நிர்வகிப்பது என்று தெரியாது.
வீருதான் தவறாக சம்பாதித்த செல்வங்களைப் பற்றி பெருமிதம் கொண்டான். ஆனால் ஒரு உதவியற்ற தந்தையின் வேண்டுதல் கடவுளை அடையும் போது மிகவும் பாவிகளின் சாம்ராஜ்யம் கூட அசைக்கப்படுகிறது என்பது அவனுக்குத் தெரியாது. மனித ஆதரவை கைவிட்டு தெய்வீக சக்தியை தேட முடிவு செய்ததால் ராம்கிஷனின் பிரார்த்தனைகள் இறுதியாக பலனளித்தன. புதன்கிழமை லட்சுமி தேவியை வணங்கி தனது வீட்டின் சூழ்நிலையை மாற்ற ராம்கிஷன் தீர்மானித்திருந்தார். ஆனால் அவர் ஒரு கடினமான சவாலை எதிர்கொண்டார். பூஜைக்கு அவருக்கு சில பொருட்கள் தேவைப்பட்டன. விளக்குகளை ஏற்ற சுத்தமான நெய் இல்லை, தூபக் குச்சிகள் இல்லை, பிரசாதத்திற்கு இனிப்புகள் எதுவும் இல்லை. கடவுளுக்கு படைக்க பெட்டியில் இருந்த சர்க்கரை கூட தீர்ந்து போயிருந்தது. ராம்கிஷன் தனது படுக்கையிலிருந்து எழுந்து வீட்டின் மூலைக்குச் சென்றார். அங்கு அவர் நீண்ட காலத்திற்கு முன்பு சிறிது பணத்தை மறைத்து வைத்திருந்தார். இந்த பணத்தை தனது நோய்க்காக சேமித்து வைத்திருந்தார். நடுங்கும் கைகளுடன் ஒரு பழைய துணி மூட்டையை திறந்தார். உள்ளே சில நாணயங்களும் நொறுங்கிய ரூபாய் நோட்டுகளும் இருந்தன. ராம்கிஷன் அவற்றை எண்ணினார். மொத்தம் 25 ரூபாய். இன்றைய காலத்தில் மிகக் குறைந்த பணத்தில் ஒரு வீட்டை நடத்துவது கடினமாக இருந்தது. பூஜை பொருட்கள் ஒரு தொலைதூர நினைவாக இருந்தன. ஆனால் ராம்கிஷனின் பக்தி அவருக்கு எட்டாததாக இருந்தது. அவர் தனது மனைவியை பார்த்தார். அவளுடைய கண்களும் நம்பிக்கையின் மினுமினுப்பைக் கொண்டிருந்தன. அவள் கிழிந்த புடவையின் மூலையிலிருந்து 10 ரூபாய் நாணயத்தை எடுத்து ராம்கிஷனின் உள்ளங்கையில் வைத்து, இவ்வளவுதான் என்கிட்ட மிச்சம் இருக்கு, ஒருவேளை இது உதவும் என்று சொன்னாள். ராம்கிஷனின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. மகன்கள் ஆயிரக்கணக்கான வருமானம் ஈட்டும் வீட்டில் பெற்றோர் 5 ரூபாய் கூட ஒன்றாக கீற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு சந்தைக்குச் சென்றார். அவர் மனதில் ஒரே ஒரு எண்ணம் மட்டுமே இருந்தது. எதுவாக இருந்தாலும் அன்று மாலை வீட்டில் லட்சுமி பூஜை நடைபெறும். ராம்கிஷன் கிராமத்தின் வழியாக நடந்து செல்லும்போது அவரது நடையில் ஒரு விசித்திரமான நடை இருந்தது. அமைதியான சூழ்நிலையை உருவாக்க தனது அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு விரைவில் வீடு திரும்ப விரும்பினார். ஆனால் அவர் சந்திப்பை நெருங்கும்போது அதே அபசகுனமான முகத்தை மீண்டும் கண்டார். கொல்லன் புரூ தனது கடைக்கு வெளியே உள்ள மேடையில் அமர்ந்து ஹூக்கா புகைத்துக் கொண்டிருந்தார். ராம்கிஷனை பார்த்தவுடன் அவரது முகத்தில் ஒரு பொல்லாத புன்னகை தோன்றியது. ராம்கிஷனின் குடும்பத்தினர் தங்கள் வாழ்க்கையை நடத்த முடியாமல் தவிப்பதை அறிந்த பிரு கிராமம் முழுவதையும் அறிந்திருப்பது போலிருந்தது. அவர் ராம்கிஷனை அழைத்தார். ஏய் ராம்கிஷன் சகோதரா, இந்த வெயிலில் எங்கே ஓடுகிறாய்? உன் கைமுட்டிகளை இவ்வளவு இறுக்கமாக இருக்குகிறாயா? ஏதாவது புதையல் கிடைத்ததா? ராம்கிஷன் நிறுத்த விரும்பவில்லை. ஆனால் பிருவின் குரலை கேட்டு அவன் அடிகள் கனமாகின. பிருவை பார்க்காமல், ஒன்றுமில்லை சகோதரா, நான் வீட்டிற்கு சில பொருட்களை வாங்கப் போகிறேன் என்று பதிலளித்தார். பிரு சத்தமாக சிரித்துவிட்டு, சரக்கு ஏய், இப்போதெல்லாம் உன் வீட்டில் அடுப்பை பற்ற வைப்பது கூட கடினம் என்று கேள்விப்பட்டேன். உன் அன்பு மகன்கள் தங்கள் சம்பாத்தியத்தை எல்லாம் என் கடையில் செலவிடுகிறார்கள் என்றார். நீ ஏன் இவ்வளவு கடினமாக உழைக்கிறாய்? நீ சம்பாதித்ததோ சேமித்ததோ இறுதியில் எனக்குத்தான் வரும். பிருவின் வார்த்தைகள் ராம்கிஷனின் இதயத்தை அம்பு போல துளைத்தன. தன் மகன்களால் அவனது மரியாதையும் பணமும் பிருவின் காலடியில் விழுவது உண்மைதான். ஆனால் இன்று ராம்கிஷனுக்கு ஒரு தனித்துவமான சக்தி இருந்தது. அவர் பிருவின் கண்களை பார்த்து, பிரு, காலம் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது. இன்று என் மகன்கள் வழிதவறிவிட்டார்கள். அதனால்தான் நீ சிரிக்கிறாய். ஆனால் என் தாய் லட்சுமி மீதும் கடவுள் மீதும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் ஆசீர்வதிக்கும் நாளில் இந்த இருள் நீங்கும், என் மகன்கள் திருந்துவார்கள். உங்கள் சம்பாத்தியத்தை பற்றி பெருமை கொள்ளாதீர்கள். துன்மார்க்கத்தின் மூலம் சம்பாதித்த பணம் ஒருபோதும் செழிக்காது. அதைக் கேட்டு ராம்கிஷன் விரைந்தார். கொல்லன் பிரு ஒரு கணம் திகைத்துப் போனான். ராம்கிஷனின் குரலில் இவ்வளவு கண்டிப்பையும் நம்பிக்கையையும் அவன் பார்த்ததில்லை. அவன் எப்போதும் ராம்கிஷனை ஒரு உதவியற்ற ஏழை தந்தையாக கருதினான். வீரு தனக்குள் நினைத்துக் கொண்டான், அந்த முதியவர் பைத்தியம் பிடித்தது போல் தெரிகிறது. பிரார்த்தனையும் பிரார்த்தனையும் குடிகாரர்களை சீர்திருத்துமா? இன்று மாலை அவருடைய மகன்கள் அவரது பாடல்களைக் கேட்கிறார்களா அல்லது என் பாட்டிலைக் கேட்கிறார்களா என்று பார்ப்போம். புரு தனது ஹூக்காவிலிருந்து மீண்டும் ஒரு இழுவை எடுத்து புகை வளையங்களை ஊதத் தொடங்கினான். இதற்கிடையில் ராம்கிஷன் மளிகைக் கடைக்கு வந்தான். அவன் சிந்தனையுடன் தனது பொருட்களை வாங்கினான். விலையுயர்ந்த நெய்க்கு பதிலாக கொஞ்சம் எண்ணெய் வாங்கினான். விலையுயர்ந்த இனிப்புகளுக்குப் பதிலாக வெல்லம் மற்றும் இனிப்புகள், சில பூக்கள் மற்றும் ஊதுபத்திகளை வாங்கினார். கடைக்காரருக்கும் ராம்கிஷனை தெரியும். அவர், மாமா, இன்று ஏதாவது சிறப்பு விழா இருக்கிறதா என்று கேட்டார். ராம்கிஷன் சிரித்துக்கொண்டே, மகனே, நீ எழுந்ததும் காலை நேரம். இன்று என் வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான விழாவின் ஆரம்பம் என்றார். ராம்கிஷன் பொருட்களுடன் வீடு திரும்பினார். வீட்டிற்கு வந்ததும் தனது இரண்டு மகன்களான தன்ராஜ் மற்றும் ஷரத் வேலைக்குச் செல்லத் தயாராக முற்றத்தில் நிற்பதைக் கண்டார். அவர்களின் முகம் வெளிறியிருந்தது. நேற்றைய சோர்வு இன்னும் அவர்களின் உடலில் நீடித்தது. அவர்கள் தந்தையின் கைகளில் பூஜை பொருட்களை பார்த்ததும் அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். தன்ராஜ், அப்பா, இதெல்லாம் என்ன? வீட்டில் மாவு இல்லை. இந்த பூக்கள் மற்றும் இனிப்புகளை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்டார். ராம்கிஷன் மிகுந்த அமைதியுடன் செயல்பட்டார். அவர் கோபப்படவில்லை. மாறாக அமைதியாக, மகனே, இந்த மாவு பருப்பை விட முக்கியமானது. இது எங்கள் வீட்டின் அமைதி மற்றும் மகிழ்ச்சி என்றார். நீ என்ன பண்ற? பிரார்த்தனை பணம் கொடுத்தா எல்லாரும் பாதிரியார்களாயிடுவாங்க. நாம வேலைக்கு போகலாம், இப்போ லேட் ஆயிடுச்சு என்று எரிச்சலடைந்த ஷரத் இரண்டு சகோதரர்களும் வெளியேறத் திரும்பினர். இப்போது அவர்களுடன் நியாயப்படுத்த முயற்சிப்பது அவர்களின் தலையை ஒரு கல்லில் அடிப்பது போல இருக்கும் என்று ராம் கிஷனுக்குத் தெரியும். ஆனால் அவர் அவர்களை வாசலில் நிறுத்தினார். ராம்கிஷன், பொறுங்க, நீங்க என்ன நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க சின்ன பொண்ணு, நீங்க செய்யறது சரின்னு நினைக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு விஷயத்துல நான் சொல்றதை கேளுங்க என்றார். இரு சகோதரர்களும் நின்றார்கள். ராம்கிஷன் அவர்களின் கண்களை பார்த்து, பாருங்க, நான் உங்களை எதுவும் செய்ய வற்புறுத்தவில்லை. ஆனா இன்னைக்கு புதன்கிழமை. இன்னைக்கு சாயங்காலம் நான் வீட்டில் ஒரு குட்டி கதை சொல்றேன். நான் பணம் எதுவும் கேட்கல. நான் கொஞ்சம் டைம் மட்டும்தான் கேட்கிறேன். உங்க வயசான அப்பாவுக்காக இன்னைக்கு சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வர முடியாதா? சூரியன் மறையும் முன்னாடி வா. அப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. அவர்களின் தந்தையின் குரலில் ஒரு விசித்திரமான ஏக்கமும் வலியும் இருந்தது. குடிபோதையில் பேய்களாக மாறக்கூடிய தன்ராஜும் ஷாரத்தும் இன்னும் தங்கள் தந்தையை கொஞ்சம் மதித்தார்கள். அவர்களின் தந்தை இவ்வளவு கெஞ்சினால் அதில் ஏதாவது சிறப்பு இருக்கலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். கண்களை தவிர்த்து தன்ராஜ் கூறினார், சரி, நாங்கள் முயற்சிப்போம். இன்று எப்படியும் அதிக வேலை இல்லை. ஷரத் தலையசைத்தார். ஆம், அவர்கள் வருவார்கள். ஆனால் நாங்கள் நீண்ட சொற்பொழிவுகளை கேட்க விரும்பவில்லை. அதனுடன் இரண்டு மகன்களும் வேலைக்குச் சென்றனர். அவர்கள் சென்ற பிறகு ராம்கிஷனின் மனைவி கவலையுடன், அவர்கள் வருவார்கள் என்று நினைக்கிறாயா, அல்லது புரு அவர்களை எப்போதும் போல சிக்க வைப்பாரா என்று கேட்டாள். பூஜை பொருட்களை சுத்தம் செய்த ராம்கிஷன், அவர்கள் வருவார்கள், அதிர்ஷ்டசாலிகள் நிச்சயமாக வருவார்கள். இன்று என் இதயம் சொல்கிறது, லட்சுமி தேவி நம் கௌரவத்தை பாதுகாப்பார். நீங்கள் வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பிரகாசிக்க வேண்டும். தூய்மையும் தூய்மையும் இருக்கும் இடத்தில் மட்டுமே லட்சுமி தேவி வருவார். அதன் பிறகு ராம்கிஷனும் அவரது மனைவியும் வேலைக்குச் சென்றனர். அவர்கள் சிலந்தி வலைகளை சுத்தம் செய்து, முற்றத்தில் மாட்டு சாணத்தால் பூசப்பட்டு கிழிந்த திரைச்சீலைகளை கழுவி உலர்த்தினர். வீடு சேற்றில் சுருண்டு கிடந்தாலும், சுவர்கள் பழையதாக இருந்தாலும், அவர்களின் கடின உழைப்பு சூழலை மாற்றத் தொடங்கியிருந்தது. மதியத்திற்குள் வீடு முழுவதும் சுத்தமாக இருந்தது. ராம்கிஷன் ஒரு சிறிய ஸ்டூலை அமைத்து அதன் மீது ஒரு சிவப்பு துணியை விரித்தார். அவர் அருகில் லட்சுமி தேவி மற்றும் விநாயகர் இருக்கும் பழைய படத்தை வைத்திருந்தார். அதை துடைத்து சுத்தம் செய்து ஸ்டூலில் வைத்தார். மாலை நெருங்க நெருங்க ராம்கிஷனின் இதயம் படபடத்தது. இது வெறும் பிரார்த்தனை அல்ல, இது அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய சோதனை. ஒரு பக்கம் பிரு என்ற கொல்லனின் பேராசை மற்றும் போதை அவரது மகன்களை இழுத்துச் சென்றது. மறுபுறம் ஒரு தந்தையின் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கை. சூரியன் மெதுவாக மேற்கு நோக்கி மறையத் தொடங்கியது. பறவைகள் தங்கள் கூடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்தன. ராம்கிஷன் கதவை பார்த்து கொண்டே இருந்தார். தனராஜும் ஷரத்தும் தங்கள் வாக்குறுதியை காப்பாற்றுவார்களா? இதற்கிடையில் நகரத்தில் வேலை செய்து கொண்டிருந்த தன்ராஜும் ஷரத்தும் ஒரு விசித்திரமான சங்கடத்தை உணர்ந்தனர். மதிய உணவு நேரத்தில் ஷரத் தன்ராஜிடம், சகோதரரே, அப்பா இன்று மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொண்டார். அவரது முகத்தை பார்த்தீர்களா? அது எவ்வளவு வெளிர் நிறமாக தெரிந்தது என்றார். ஒரு துண்டு ரொட்டியை உடைத்துவிட்டு தன்ராஜ், ஆமா, எனக்கும் வருத்தமா இருக்கு நண்பா. நாங்க நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனா ஒண்ணுமே மிச்சம் இருக்கு. அந்த பிரிவினால் எல்லாமே தொலைஞ்சு போச்சு. இன்னைக்கு அங்க போக மனசு வரல. அப்பா எங்களை கூப்பிட்டு இருக்காரு, அதனால சீக்கிரமா வீட்டுக்கு போகலாம். ஆனா பழக்க வழக்கங்கள் ரொம்ப மோசமா இருக்கு. வேலை முடிஞ்சு மாலை 5 மணியான உடனே அவன் சகாக்கள், ஏய் ப்ரோ, இன்னைக்கு ஒரு புது வகை மதுபானம் ஆர்டர் பண்ணியிருக்காரு என்றார்கள். இது கடினம், கொஞ்சம் குடிப்போம். தன்ராஜ் மற்றும் ஷரத்தின் அடிகள் தடுமாறின. ஒரு கணம் அவர்கள் தங்கள் தந்தையின் முகத்தையும் அடுத்த கணம் பிருவின் ஆடம்பரமான கூட்டத்தையும் நினைவு கூர்ந்தனர். இரண்டு சகோதரர்களும் குறுக்கு வழியில் நின்றனர். ஒரு பாதை வீட்டிற்கு இட்டுச் சென்றது. அங்கு அமைதியும் முன்னேற்றமும் இருந்தது. மற்றொன்று பிருவின் குகைக்கு இட்டுச் சென்றது. அங்கு போதையும் அழிவும் இருந்தது. அந்த நேரத்தில் ராம்கிஷன் தனது வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றினார். நெய் இல்லாததால் அவர் ஒரு எண்ணெய் விளக்கை பயன்படுத்தினார். ஆனால் அதன் சுடர் மிகவும் பிரகாசமாக இருந்தது. அவர் ஒரு தூபக் குச்சியை ஏற்றினார். அதன் வாசனை வீடு முழுவதும் பரவியது. ராம்கிஷன் தனது கைகளை கூப்பி, அம்மா, என் குழந்தைகளுக்கு சரியான பாதையை காட்டு. அந்த அரக்கனின் பிடியிலிருந்து அவர்களை காப்பாற்றி வீட்டிற்கு அழைத்து வாருங்கள் என்று பிரார்த்தனை செய்தார். பிரார்த்தனையின் விளைவு காற்றில் பரவத் தொடங்கியது. இதற்கிடையில் தன்ராஜ் தனது நண்பர்களிடம், இல்லை நண்பரே, இன்றில்லை. நான் என் தந்தையிடம் என் வார்த்தையை கொடுத்தேன். நான் இன்று வீட்டிற்குச் செல்ல வேண்டும் என்று கூறினார். அவரது நண்பர்கள் அவரை கேலி செய்தனர். ஏய், நீ ஒரு கீழ்ப்படிதலுள்ள மகனாகிவிட்டாய். எப்படியும் குடித்துவிட்டு நீ வீட்டிற்குப் போவாய். இன்று உன்னால் குடிக்க முடியுமா? ஆனால் இன்று தன்ராஜ் கொஞ்சம் தைரியமடைந்தான். அவன் ஷரத்தின் கையை பிடித்து, வா ஷரத், இன்று பிருவை பார்க்க வேண்டாம், வீட்டிற்குப் போகலாம் என்றான். ஷரத் அதற்கு ஒப்புக்கொண்டான். இரண்டு சகோதரர்களும் வீட்டிற்கு நடக்கத் தொடங்கினர். இது அவர்களின் முதல் வெற்றி. ஆனால் கொல்லன் புரு அவ்வளவு எளிதில் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை. மாலையில் பறவைகள் எங்கே திரும்பின என்பது அவனுக்குத் தெரியும். அவற்றின் பாதையில் பொறிகளை வைக்கத் தொடங்கினான். மாலை அந்தி ஆழமடையத் தொடங்கியது. தன்ராஜும் ஷரத்தும் தங்கள் வீட்டை நோக்கி விறுவிறுப்பாக நடந்தார்கள். அவர்களுக்குள் ஒரு விசித்திரமான மோதல் வெடித்தது.
ஒரு புறம் அவர்களின் நீண்டகால மது போதை அவர்களை பின்னுக்கு இழுத்துக் கொண்டிருந்தது.